Hi friends, happy morning. நேற்று மழை எப்படி இருந்துச்சு? எங்கள் ஏரியாவில் சரியான மழைங்க. இந்த மழை ஜாலியாக இருந்தாலும் நம்ம செடிகளை அழையா விருந்தாளிகளை வந்து தொல்லை பண்ணுற அந்த பூச்சிகளை என்னங்க பண்ணுறது? நேற்று ஒரு பூச்சி வந்தது, பார்க்கவே அருவருப்பாக இருந்துச்சு. அதை அப்படியே அந்த கிளையோட தூக்கி கட் பண்ணி போட்டேன். இதை அது மாதிரி போட முடியாது இல்லையா? அதனால் என்ன பண்ண தெரியுங்களா? சூப்பரான ஒரு டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. அது என்னென்னா, புளிச்ச மோர் கரைசல் இருக்குல்லங்க, அதுதாங்க. அது கூட பெருங்காயத்தூள் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி ஷேக் பண்ணிட்டு அந்த அஸ்வினி பூச்சி இருக்கிற இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு ஃபோர்ஸாக ஒரு ஸ்ப்ரே அடித்து விட்டோம் வச்சுக்கலாம். நல்லா அதிலே பாதி உதிர்ந்துரும். இருந்தாலும் செடிகள் எல்லா இடத்துலையுமே நம்ம கொடுத்துட்டே வர்றோம். இது வந்து இந்த செடிக்கு கிடையாதுங்க, எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த அஸ்வினி பூச்சி எல்லா செடிகளையும் டிஸ்டர்ப் பண்ணும். அவரை செடியில் மெயினாக டிஸ்டர்ப் பண்ணும். இப்போதைக்கு எனக்கு நான் ஃபாலோ பண்ணுறது இந்த ஃபெர்டிலைசர் தாங்க. இது ஒன் வீக் கிட்ட நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு மேலே, அதாவது ஒன் வீக் புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் வீக் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மீதி இருக்கிறத வேர்க்கால அந்த எந்த எந்த செடி எந்த செடியாக இருந்தாலும் சரி, அந்த செடிகள் வேர்க்கால ஊற்றி விட்டுருங்க. இது மாதிரி போய் வேணால் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எனக்கு சூப்பரான ஒரு ஆர்கானிக் பூச்சி விரட்டி. இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் மாடி தோட்டத்தில் நீங்கள் எந்த மாதிரி ஃபெர்டிலைசர், அதாவது பூச்சி விரட்டி ஃபெர்டிலைசர் பயன்படுத்துகிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, bye, see you மக்களே. Thanks for வாட்சிங்.